அப்ப இந்த மாதிரியான அடிப்படையில இந்த ஏகத்துவ கொள்கையில இருக்கக்கூடிய நாமோ இடையில் தடம் புரண்டு விடாமல், இந்த ஏக்கம் தடம் புரளுமையானால் நிச்சயமாக நாம் இதில் இருக்க மாட்டோம். அல்லாஹ் காப்பாற்றுவானாக. அதே சந்தர்ப்பத்தில் இருக்கிற ஏக்கங்கள்ல நாம வந்து மலக்குகள் கிடையாது, வகியினுடைய தொடர்புல இருக்கக்கூடியவர்கள் கிடையாது. ஆனால் வகியினுடைய நூல்களை பார்த்து நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய அமைப்பை, செயல் திட்டத்தை இப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அது எல்லாருமே ஒத்துக்கொண்டு போட்ட அந்த ஒரு வேலி, அந்த அரணு, அந்த அரண்ல இன்றைக்கு வரைக்கும் தௌஹீது ஜமாத்து பயணித்து கொண்டு இருக்கின்றது. தமிழகத்தில் மட்டும் கிடையாது, கேரளத்திற்கு போயிருக்கின்றது, கர்நாடகாவுக்கு போயிருக்கிறது, மும்பைக்கு போயிருக்கிறது. அதாவது சொல்ல போனா இங்கு உள்ள பொறுப்பாளர்கள் பிற மாநிலத்துக்கெல்லாம் போய் வர முடியுமா என்று கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய வகையில இந்த இலக்கை நோக்கி இந்த ஏக்கம் பயணம் செய்கின்றது. அல்லாஹ் இந்த ஏக்கத்தில் இருந்து இந்த ஏக்கம் தடம் புரளாத வரை, தடுமாறாத வரை இதில் இருந்து இதிலேயே மரணிப்பதற்கு நமக்கு பாக்கியத்தை தர வேண்டும். அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும். அவனுடைய கையில் தான் இருக்கின்றது.